கோவை எஸ்ஐஎச்எஸ் காலனி மேம்பால பணிகள் தொன்னூற்றி ஐந்து சதவிகிதம் நிறைவடைந்துள்ளன. ஆய்விற்கு பிறகு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கார்த்திக் பேட்டி. கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எஸ்ஐஎச்எஸ் காலனி மேம்பால பணிகளை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கார்த்திக், நீலிகோணாம்பாளையம் எஸ்ஐஎச்எஸ் காலனி பகுதியில் உள்ள பல லட்சம் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது முத்தமிழறிஞர் கலைஞர் முதல்வராகவும் அன்றைய காலகட்டத்தில் துணை முதல்வராக இருந்த தளபதி மு க ஸ்டாலின் ஆணைக்கிணங்க நிதி ஒதுக்கப்பட்டு இப்பகுதியில் ரயில்வே கடவு மேம்பாலம் கட்டும் பணிக்கான ஆயத்த பணிகள் நடைபெற்றன. முதற்கட்ட பணிகளான நிலம் கையகப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் நடைபெற்றன. அதன் பிறகு இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு பாழாய் போன அதிமுக ஆட்சியில் எந்தவித பணிகளையும் மேற்கொள்ளாமல் கிடப்பில் போடப்பட்டது. இதனால் எஸ்ஐஎச்எஸ் காலனி நீலிகோணாம்பாளையம் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். நான் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு வரை இப்பகுதி பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது சட்டமன்றத்தில் ஒவ்வொரு கூட்டத்தொடரிலும் பேசும்போது இந்த மேம்பால பணியினை தொடங்க வேண்டும் என வலியுறுத்தி வந்தேன். ஆனால் செவிடன் காதில் ஊதிய சங்கை போல அன்றைய அதிமுக ஆட்சியாளர்கள் மேம்பால பணியினை கிடப்பில் போட்டனர். அதன் பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு மீண்டும் திமுக ஆட்சி பொறுப்பினை ஏற்று திராவிட நாயகன் மு க ஸ்டாலின் முதல்வராக பொறுப்பினை ஏற்றவுடன் இந்த மேம்பாலத்திற்கான நிதி ஒதுக்கப்பட்டு நிலம் கையகப்படுத்தப்பட்டு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு மற்றும் அன்றைய பொறுப்பு அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி ஆகியோர் இப்பணியினை வேகப்படுத்தினர். தற்போது மேம்பால பணிகளில் கட்டுமான பணிகள் நிறைவடைந்து சர்வீஸ் சாலைகள் அமைக்கப்பட உள்ளன. கிட்டத்தட்ட தொன்னூற்றி ஐந்து சதவிகிதம் பணிகள் முடிவடைந்துவிட்டது. விரைவில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு முதல்வர் திறந்து வைப்பார் எனவும் தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் குருமூர்த்தி, உதவி பொறியாளர் ஹரிபிரசாத், ஒண்டிப்புதூர் பகுதி கழக பொறுப்பாளர் கஸ்தூரி அருண், வட்டக்கழக செயலாளர் ராஜேந்திரன், அவைத் தலைவர் சின்னசாமி, கீதா செல்வராஜ், தம்பு கனகராஜ், சிவா, சதீஷ்குமார், கோணியம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் லட்சுமணன், ஆ கே கே மணி, ஜவஹர் மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
சிங்காநல்லூர் சட்டப்பேரவை தொகுதி எஸ்ஐஎச்எஸ் காலனி பகுதியில் இங்கே இருக்கக்கூடிய ரயில்வே உயர்மட்ட மேம்பாலத்தில் உயர்மட்ட மேம்பாலம் கட்ட வேண்டும் என்று ஒண்டிப்புதூர், எஸ்ஐஎச்எஸ் காலனி, நீலிகோணாம்பாளையம் உள்ளிட்ட இந்த பகுதி முழுக்க வசிக்கின்ற மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வசித்து வருகின்றார்கள். இந்த மக்களுடைய வேண்டுகோளை ஏற்று ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் அன்றைய துணை முதலமைச்சராக இருந்த இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட நாயகன் அன்பு தலைவர் தளபதி அவர்களும் இந்த மேம்பாலம் கட்டுவதற்காக நிதி ஒதுக்கி அதற்குண்டான அரசாணையை வெளியிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மேம்பாலம் கட்டுவதற்குண்டான அடிப்படை பணிகள் அன்றைக்கு தொடங்கப்பட்டன. பணிகள் தொடங்கப்பட்டு நிலம் கையகப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் நடைபெற்று வந்தன. அப்படி நடைபெற்று வந்த நிலையில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. அந்த ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை எஸ்ஐஎச்எஸ் காலனி ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம் கட்டுவதற்குண்டான கட்டுமான பணிகள் பாழாய் போன அதிமுக ஆட்சியில் எந்த விதமான பணிகளும் சரிவர நடைபெறவில்லை. பணிகள் நடைபெறாமல் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டார்கள். மேம்பாலம் கட்டுவதற்காக இந்த இந்த பகுதியில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த காரணத்தினால் இந்த எஸ்ஐஎச்எஸ் காலனிக்கு செல்லக்கூடிய இந்த ரயில்வே பாதை, இந்த பாதையை பயன்படுத்துவதற்கு மக்களுக்கு சிரமம் இருந்தது. ஆகவே ஒரு வழி பாதையாக நீலிகோணாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த அந்த பாதையைத்தான் மக்கள் பயன்படுத்தி வந்தார்கள். இந்த நிலைமையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு வரை சிங்காநல்லூர் சட்டப்பேரவை தொகுதியினுடைய உறுப்பினராக இங்கே இருக்கக்கூடிய மக்களால் நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்களால் தேர்தலில் நிறுத்தப்பட்டு நான் தேர்வு செய்யப்பட்டு இந்த மக்களுக்காக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து சட்டப்பேரவை உறுப்பினராக பணியாற்றி வந்தேன். நான் பதவியை வகித்த ஐந்து ஆண்டுகளிலும் ஒவ்வொரு ஆண்டும் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட அந்த கூட்டத்தொடர்களிலும் பல்வேறு கூட்டத்தொடர்களில் தொடர்ந்து அன்றைக்கிருந்த அரசனுடைய கவனத்தை ஈர்த்து இந்த மேம்பால கட்டுமான பணிகள் உடனடியாக தொடங்க வேண்டும் என்று நான் வலியுறுத்தி வந்தேன். பட்ஜெட் கூட்டத்தொடரிலையும் பேசியிருக்கிறேன், கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பேசியிருக்கிறேன், வினாக்கள் நேரத்திலும் நான் பேசியிருக்கிறேன். ஆனால் செவிடன் காதில் ஊதிய சங்கை போல அன்றைய ஆட்சியாளர்கள் இந்த எஸ்ஐஎச்எஸ் காலனி ரயில்வே உயர்மட்ட மேம்பால பணிகளை அப்படியே கிடப்பிலே போட்டு விட்டார்கள். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பினை ஏற்ற திராவிட நாயகன், நல்லாட்சி நாயகன், அன்பு தலைவர் தளபதி அவர்கள் அவர் முதலமைச்சராக பொறுப்பினை ஏற்ற நூற்றி நாற்பதாவது நாள் முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த மேம்பால பணிகளை மீண்டும் மிகச்சிறப்பான முறையில் செய்ய வேண்டும் என்று இந்த பகுதி மக்களுடைய வேண்டுகோளை ஏற்று சுமார் இருபத்தொம்போது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அதற்குண்டான பணிகளை தொடங்குவதற்கு நிதி ஒதுக்கி கொடுத்தார்கள். அந்த நிதி ஒதுக்கியதற்கு பிறகுதான் நிலம் கையகப்படுத்தக்கூடிய அந்த பணிகள் நடைபெற்று வந்தன.
மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எங்களுடைய மதிப்பிற்குரிய அண்ணன் ஏவா வேலு அவர்களும், அன்றைக்கு கோவை மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருந்த எங்களது மண்டல பொறுப்பாளர் மாண்புமிகு we. Senthil Balaji அவர்களும் இந்த மக்களுடைய வேண்டுகோளை ஏற்று அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டார்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிலம் கையகப்படுத்தப்பட்டு இப்போ வந்து அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து பதினைந்து தினங்களுக்குள்ளாக எஸ்ஐஎச்எஸ் காலனி ரயில்வே உயர்மட்ட மேம்பாலத்திற்குண்டான அந்த கட்டுமான பணிகள் நிறைவடையக்கூடிய அந்த தருவாயில் இருந்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ தொண்ணூத்தைந்து சதவீத பணிகள் இன்றைக்கு நிறைவடைந்திருக்கின்றன. சுமார் எஸ்ஐஎச்எஸ் காலனியும் இந்த திருச்சி சாலையிலிருந்து வரக்கூடிய அந்த மக்களையும் இணைக்கக்கூடிய இந்த பாலம் எழுநூறு எழுநூறு மீட்டர் நீளம் கொண்ட ஒரு பாலமாக எட்டு புள்ளி ஐம்பது மீட்டர் எட்டு புள்ளி ஐம்பது மீட்டர் அகலம் கொண்டதாகவும், ஓடுதளம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஐம்பது மீட்டர். இந்த பாலத்தினுடைய மொத்த பணிகளில் தொண்ணூத்தஞ்சு சதவீத பணிகள் இன்றைக்கு நிறைவடைந்திருக்கின்றன. இன்னொரு ஐந்து சதவீத பணிகள் மட்டும் இருக்கிறது. இந்த பாலம் ஏறுகின்ற அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா எழுபது மீட்டர் வந்து தார் சாலை அமைக்க வேண்டும். அதே மாதிரி அதற்கு எதிர்முனையில் இருக்கக்கூடிய பகுதியிலும் தார் சாலை அமைக்கப்பட அமைக்கப்பட வேண்டும். இந்த மாத இறுதிக்குள்ளாக அணுகு சாலைகள், சேவை சாலைகளில் தார் சாலைகள் அமைக்கக்கூடிய பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த பணிகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதியினுடைய அவருடைய ஆணைக்கிணங்க, மாண்பு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க, நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் ஏவா வேலவர்களுடைய வழிகாட்டுதலில், நம்முடைய மண்டி மண்டல பொறுப்பாளருடைய வழிகாட்டுதலில் நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மிகச்சிறப்பான முறையில் செஞ்சிட்ருக்கிறாங்க. இன்னொரு பத்து பதினைந்து தினங்களுக்குள்ளாக அந்த பணிகள் நிறைவடைந்து விடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு பிறகு மாண்புமிகு கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய ஒப்புதலை பெற்று விரைவில் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு இந்த மேம்பாலத்தை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைப்பார் என்பதை மகிழ்ச்சியான செய்தியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.